Hello friends, இன்றைக்கி சீனி அவரைக்காவை தான் பார்க்க போகிறோம். ஓ, சீனி அவரைக்கான்னு சொல்கிறேன். எங்கள் ஊரில் சீனி அவரைக்காய் இது பேர். இங்கே கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் தான் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் வந்து அப்போல்லாம் எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. இப்போல்லாம் வந்து எங்கேயுமே செய்யறதில்ல. பாதி பேருக்கு தெரியல. பிகினர்ஸ் பிள்ளைங்களுக்குலாம் கொத்தவரங்காய்லாம் செய்ய தெரியாது. சரி, அதை தான் செஞ்சு காட்டிடலான்ட்டு உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. கொத்தவரங்காய் வந்து நிறைய சத்து இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது, புரோத சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, அப்புறம் கால்சியம், ப அந்த எலும்பை ப பலப்படுத்துறது இருக்கு, பலப்படுத்துது, சுகரை லெவலை கண்ட்ரோலை பண்ணுது. இவ்வளோ இருக்கும்போது நம்ம ஏன் இதை விடுவோம், அந்த இரும்பு சத்தெல்லாம் இருக்கும்போது. அதனால தான் இதை வந்து சரி வாரத்தில் முடிஞ்சால் ரெண்டு நாள் கண்டிப்பாக செய்யுங்க. இது தோட்டத்தில் கிடச்சா வாங்கி கண்டிப்பாக செய்யுங்க. நான் வந்து இதை வா கொத்தவரங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கொத்தவரங்காய் சீசன் வந்தாலே கொஞ்சம் செஞ்சிருவேன். வத்தல் கூட போட்டு வைப்பேன் உங்களுக்கு. கொத்தவரங்காய் வத்தல் நம்ம வறுத்தும் சாப்பிட்லாம். கொத்தவரங்காய் பொரியல் இன்றைக்கி பண்ண போகிறேன். அது எப்படி சொல்ல போகிறேன். கொத்தவரங்காய் நல்லா இப்படி எடுத்துக்கோங்க. பார்க்க உங்களுக்கு முத்தலாக தான் தெரியும், ஆனால் முத்தல் கிடையாது இது. ஏன்னா நல்லா இலை சுத்த பாருங்க, உடையணும். இப்படி உடஞ்சா உடையணும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இலை சுத்த பாருங்க, நல்லா அழகாக உடையுது பாருங்க. இதை நல்லா அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு பொரியல் பண்ணணும். பொரியல் பண்ணுறது சூப்பராக இருக்கும். இது என்னடா பொரியல், ஏன்னா தெரியாத பிள்ளைகள், பிக்னஸ் பிள்ளைகளாக சொல்கிறேன், இது அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை வந்து விடவே கூடாது. கர்ப்பிணி பெண்களுக்கும் அவ்வளோ நல்லதான் இது. உங்களுக்கு சாப்பிடணும், சாப்பிட்டா ஆஸ்மாவையும் குணப்படுத்தலாம். அப்படிப்பட்டதை நம்ம ஏன் விடுவோம் அந்த சீனி அவரைக்காவை? அதனால் அந்த சீனி அவரைக்காவை இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் கால் கிலோ வந்து வாங்கி ஆளுக்கு நல்லா ஒரு கப்பு சாப்பிட்ணும். நல்லா இவ்வளோ கப்பு சாப்பிட்ணும். சாதம் மாதிரி சாதம் இவ்வளோனா ஒரு காய்கறி இவ்வளோ சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த்து. இனிமேல் நம்ம அதை அரிஞ்சிட்டு இனிமேல் இந்த பொரியலை பார்த்துருவோம் எப்படி செய்கிறது. கொத்தவரங்காய் எல்லாம் அரிஞ்சாச்சு. நீங்கள் எப்படி வேணால் அரியலாம், சின்னதாக அரியலாம், கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு எப்படி வேணுமாலும் அரிஞ்சிக்கலாம். அப்புறம் அடுத்தது இந்த கொத்தவரங்காயெல்லாம் ஒரு ஒரு குக்கரில் போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு இது முங்குற அளவு கொஞ்சமாக தண்ணி, இந்த இந்த அளவு, இந்த இந்த அளவு உங்களுக்கு சும்மா இப்படி லைட்டாக முங்கணும், அவ்வளோதான். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, கிருமி நாசி பார்த்தீங்களா. உப்பு நமக்கு இந்த காய்க்கு தக்க, ஏன்னா திருப்பி நம்ம கிண்டும் போது கூட போட்டுக்கலாம். அந்த காயில் பிடிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு சிறிதளவு உப்பு, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிடணும். இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா கொத்தவரங்காய் எப்பவுமே எனக்கு சொல்லி எங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுக்கும்போது கொத்தவரங்காய் வந்து தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதுமா அப்படின்னாங்க. நான் அதே தான் எடுப்பேன். இதை அப்படியே வடிச்சிடணும் நம்ம ஒரு ஓட்டை பாத்திரத்தில். இனிமேல் நம்ம குக்கரை ஸ்டவ்வில் வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஒரே ஒரு விசில், அவ்வளோதான். விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுவோம். இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுதான் மெயின். என்னென்னா என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாலு சி சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு. இது பாருங்க, பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு. அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு சின்ன பத்தை அதையும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. திருவி வச்சுருக்கேன் நான். கருவேப்பிலையும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. இவ்வளோண்டு கருவேப்பிலை. இது கொத்தமல்லியுடைய பெரும்பாலும் காம்பு தான். இது காம்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்ம தூக்கி தூக்கி போட்டுருவோம். நான்லாம் எனக்கு தெரிஞ்சேன்னா தூக்கி போகிறதே கிடையாது. தொகையெல்லாம் அரைச்சிடுவேன் சூப்பராக நமக்கு போட்டாச்சு. அப்புறம் வந்து மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்னோண்டு துண்டு, நம்ம அந்த பொரியலுக்கு தக்கதாக கால் கிலோவுக்கு தக்கதாக சொல்கிறேன். காஞ்ச மிளகா ஒரே ஒரு காஞ்ச மிளகா விதையை எடுத்து போட்டுருக்கேன். மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறதில்ல. அப்புறம் சீரகம் லாஸ்ட்டில் இதை நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இறக்கும்போது சீரகம் போடணும். திருப்பி போட்டு ஒரு திருப்பி திருக்கணும். காஞ்ச மிளகா வேணான்றவங்க பச்சை மிளகாய், ஏன்னா பச்சை மிளகா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டேன், ரொம்ப காரன்ட்டு, அதனால காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே ஒரு சும்மா ஒரு கோஸ் பேச அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சீரகத்தை போடுவோம். இது தாளிப்புக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு தான் தாளிக்கணும். எண்ணெயும் இதுக்கு ஆவியாகாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருமே செய்யுங்க கண்டிப்பாக. கொத்தரங்காய் சீசனில் விடவே விடாதீங்க, கொத்தரங்காய் வத்தலும் போட்டு வைங்க. இப்போ நம்ம அரைச்சிருவோம். இப்போ அரைச்சிருவோம். ஒரு ஓட்டு தான் போதும். இந்த அந்த ஒரு ஓட்டில் எவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பாருங்க. இப்போ நம்ம இந்த சீரகத்தையும் போட்டுருவோம். சீரகத்தையும் போட்டு சும்மா அந்த வாசனைக்காக. உண்மையாகவே எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய ஒருத்தருக்கு அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே நம்ம இந்த கடுகும் உளுந்தும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். அது ரெண்டும் உங்களுக்கு சொல்லலை, அது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். சின்ன வெங்காயம் தான் இருக்கும். சின்ன வெங்காயம் தான் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி, ரொம்ப டேஸ்ட்டும் உங்களுக்கு சாப்பாடு டேஸ்ட் கொடுக்குறதே சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு பெரும்பாலும். அதனால தான் இந்த மூணுமே தான் தாளிக்கிறதுக்கு, அவ்வளோதான். இது நம்ம இனிமேல் வெந்த உடனே வெந்தோடனே இதேமாரி ஓட்டை பாத்திர ஓட்டைப்பொடி ஓட்டை பாத்திரத்தில் தண்ணி அப்படியே வடிச்சிங்கன்னா தண்ணி கீழே போயிடும். அந்த காய் மட்டும் அப்படியே இருக்கும். நம்ம பொரியல் ரொம்ப போட்டுடலாம். உங்களுக்கு நிறைய காய்கறி செய்யும்போது பெரிய ஓட்டை பாத்திரம் எடுத்துக்கோங்க. இனிமேல் நம்ம அது விசில் அடங்கினோடனே தண்ணி ஓப்பன் பண்ணி தண்ணியை திறந்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கும். இப்போ விசில் போயிடுச்சு, திறந்து பார்த்துருவோம். இதை பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியை வடிச்சிடணும். இப்போ உங்களுக்கு வெந்ததை காட்டணும்ல சூடாக. இந்த பாருங்கள், அவ்வளோதான் வெந்துருச்சு. கலரும் மாறாது, அந்த பசுமை கலர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நம்ம தண்ணி வடிச்சிட்டு வந்துடும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு நம்ம சீனி அவரைக்காய் தாளிச்சிடுவோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெயை ரொம்ப சேர்க்க மாட்டேன் இதுக்கு, ஒரே ஒரு ஸ்பூன், சும்மா கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும், அவ்வளோதான். எண்ணெய் தேவையே இல்லை. சட்டி காயட்டும். கடுகும் ஒன்றா தான் போட போகிறேன், ஏன்னா ஒன்றா சேர்ந்துருச்சு நம்ம எடுத்து வச்சு காட்டினதில். அதனால் கடுகு பொரிஞ்சிடும். அப்படியே கடுகு பொரிஞ்சோன்னு தான் நம்ம வெங்காயமே போடணும் எல்லாமே, இல்லைன்னா வயிறு வலிக்கும். பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த விழுது எல்லாத்தையும் இதில் போட்டுடணும்.
ஏன்னா எல்லாம் கொஞ்சம் வதங்கணும். கையிலே எடுத்து போட்டுருவோம். விழுது இந்த சின்ன வெங்காயமும் எல்லாத்தையும் இந்த பச்சை வாடெல்லாம் போகணும்ல உங்களுக்கு, எல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெய்லாம் இது தேவையில்லை, பொறுமையாக ஸ்லோலியாக வதங்கும் போது நல்லா சூப்பராக வதங்கிடும் உங்களுக்கு. நல்லா மணம் வந்துச்சு, நல்லா வதங்கும் பட்டுச்சு உங்களுக்கு. எல்லாம் பச்சை வாடெல்லாம் போயிடும். இப்போ நம்ம இந்த வ வடித்து வச்சுருக்கோம்ல இந்த கொத்தரங்காய் வச்சு இதில் போட்டுடணும். போட்டு ஒரு கிளறு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கணும். அப்படியே அந்த தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் அது போயிடும். ரொம்ப சுவை சூப்பராக இருக்கும். நமக்கு இப்போ இந்த டைம் உங்களுக்கு உப்பு வேணும்னா நம்ம எடுத்து பார்க்கணும். டேஸ்ட் ஒன்று பார்த்து உப்பு பத்தலாம் போட்டுக்கலாம். உப்பு அந்த காயில் இருக்கிறதே போதும்னா போதும். எனக்கு இந்த காயிலே இருக்குது போதும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு திறந்து பார்ப்போம். சுவையும் டேஸ்ட் பண்ணணும்ல, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கொத்தரங்காய் கூட்டு. யார் யார் இப்படி செஞ்சுருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய வச்சு சாப்பிடுவேன் விரும்பாவே. ரெண்டு நிமிஷத்தில் பார்ப்போம். நம்மளுடைய சீனி அவரைக்காய் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாருமே இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ சுவை பார்க்கணும்ல, கண்டிப்பாக சுவை பார்த்துருவோம். நம்ம சீனி அவரைக்காய் ஒரு டேஸ்ட் பார்த்துருவோமா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பாக்கியா சாப்பிட போகிறேன். சூடாக தான் இருக்குது. உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கொத்தவரங்காவான்னு கேட்பீங்க. இந்த கொத்தவரங்காய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. எல்லாருமே இப்படி ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் Simba new Simba news சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.